எதிர்வரும் மார்ச் மாதம் ஐ.நா மனித உரிமை பேரவையில் ஸ்ரீலங்கா ஐ.நா தீர்மானத்தினை நிறைவேற்றுவதில் அடைந்த முன்னேற்றம் குறித்து ஐ.நா மனித உரிமை உயர்ஸ்தானிகர் சைத் ராத் அல் ஹுசைன் அறிக்கையொன்றினை முன்வைக்க உள்ளார். ஐ.நா தீர்மானத்தில் ஏற்றுக்கொண்டபடி ஸ்ரீலங்கா போர்க்குற்ற நீதி விசாரணை பொறிமுறையில் வெளிநாட்டு நீதிபதிகளின் பங்களிப்பினை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்று ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதியும் பிரதமரும் ஏற்கனவே நிராகரித்துள்ளார்கள். நேற்றிரவு லண்டன் சத்தம் ஹவுஸில் இடம்பெற்ற விசேட கலந்துரையாடல் ஒன்றில் சர்வதேச ராஜதந்திரிகள், ஊடகவியலாளர்கள், மனித உரிமை செயல்பாட்டாளர்கள் போன்றோர் மத்தியில் உரையாற்றிய ஸ்ரீலங்கா வெளிநாட்டு அமைச்சர் மங்கள சமரவீர, ஆட்சி மாற்றத்தின் பின்னர் நிலைமைகள் எதிர்பார்க்கப்படுவது போல் 100க்கு 100% இல்லாவிட்டாலும் அரசாங்கம் மனித உரிமை நிலைமைகள், பொருளாதார அபிவிருத்தி மற்றும் நல்லாட்சி போன்ற விடயங்களில் கணிசமான முன்னேற்றங்களை கொண்டு வந்திருப்பதாக தெரிவித்தார். ஐ.நா தீர்மானத்தினை நிறைவேற்றுவதில் ஸ்ரீலங்காவின் ஆர்வம், அர்ப்பணிப்பு குறித்து அவரிடம் இந்த கலந்துரையாடலின் போது கேள்விகள் கேட்கப்பட்டன. அவை அனைத்திற்கும் அமைதியாக பதிலளித்த அமைச்சர் மங்கள சமரவீர, ஜெனீவாவில் ஐ.நா தீர்மானத்திற்கு ஸ்ரீலங்கா இணை அனுசரணை வழங்கியமைக்கு கடந்த காலத்தில் இடம்பெற்ற விடயங்களை மீள்பார்வை செய்து தவறுகளை களைந்து இனங்களுக்கிடையே உண்மையான நல்லிணக்கத்தையும் சமாதானத்தையும் கொண்டுவர வேண்டும் என்ற அரசின் இதய சுத்தியான நிலைப்பாடே காரணம் என்று கூறினார். ஆனாலும் ஐ.நா தீர்மானத்தில் குறிப்பிடப்பட்ட முக்கிய சரத்தான வெளிநாட்டு நீதிபதிகள், வழக்கு தொடுநர்கள், விசாரணையாளர்கள் போன்றோரை உள்ளடக்கிய கலப்பு நீதிமன்றம் ஒன்றை உருவாக்கி அதனூடாக போர்க்குற்ற விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற விடயத்தில் அரசுக்குள்ளேயே முரண்பாடுகள் இருப்பதனை மங்கள சமரவீர தனது உரையின் போது ஏற்றுக்கொண்டார். ஆனாலும் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்டது போல கடந்த காலத்தில் இடம்பெற்ற மோசமான உரிமை மீறல்கள் குறித்த குற்றச்சாட்டுகள் குறித்து காத்திரமான சுயாதீன உள்ளூர் விசாரணை பொறிமுறையொன்று ஏற்படுத்தப்பட வேண்டும் என்ற விடயத்தில் சகல அரசியல் கட்சிகள் மத்தியிலும் ஒருமைப்பாடு தோன்றியிருப்பதாகவும் அவர் அங்கு சுட்டிக்காட்டினார். JVP போன்ற கட்சிகளே இதனை ஏற்றுக்கொண்டிருப்பதாக கூறிய அவர், சர்வதேச நீதிபதிகளின் பங்களிப்பு எந்த அளவில் எந்த மட்டத்தில் இருக்க வேண்டும் என்பது குறித்தே தற்போது அரசாங்கம் சகல தரப்புடனும் தீவிர கலந்துரையாடலில் ஈடுபட்டு வருவதாகவும், பாதிக்கப்பட்ட மக்களின் நம்பிக்கைக்கு பாத்திரமான ஒரு பொறிமுறை இந்த வருட இறுதிக்குள் ஏற்படுத்தப்பட்டுவிடும் என்றும் ஸ்ரீலங்கா வெளிநாட்டு அமைச்சர் மங்கள சமரவீர அங்கு நம்பிக்கை வெளியிட்டார். ஐ.நா தீர்மான நடைமுறைப்படுத்தலுக்காக அரசாங்கம் பல்வேறு மறுசீரமைப்பு மற்றும் மக்கள் கலந்துரையாடல் போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதனை சுட்டிக்காட்டிய அவர், ஐ.நா தீர்மானத்தினை முழுமையாக நிறைவேற்ற ஸ்ரீலங்காவிற்கு மேலும் கால அவகாசம் தேவைப்படுவதாகவும், எதிர்வரும் மார்ச் மாதம் இடம்பெறவுள்ள ஐ.நா மனித உரிமை கூட்டத்தொடரை நம்பிக்கையுடன் எதிர்பார்த்திருப்பதாகவும் அங்கு தெரிவித்தார்.